ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கருணையே வடிவான மாபெரும் சக்தியாய் எழுந்தருளும் கோட்டையம்மா, பெருமையுடன் ஊர் கூடி திருவிழா எடுக்கவே நின் மேடையை அலங்கரித்தோம். முளைப்பாரி வைத்து பக்தியுடன் உன்னை அழைத்தால் ஓடோடி வரும் அன்னையே, அலைமகளே உன்னையே கடல் தாண்டி இருந்தாலும் ஆவலுடன் காண வந்தோம். ஆடி முதல் திங்கள் தொட்டு 15 நாட்களும் களை கட்டும் தேவகோட்டை பாடினோம் ஆடினோம் மங்களமாய் கொலுவிருக்கும் அன்னையுன் புகழ் பாடினோம். குடம் குடமாய் அபிஷேகம் மேடைக்கு செய்வதை காண கண் கோடி வேண்டும். திடமான உடலோடு தெளிவான எண்ணமும் எங்களிடம் நிலைக்க வேண்டும். அலைகடலாய் திரண்டு வந்து இரவு பகல் பாராமல் பல நூறாய் சுற்றி வந்தோம். கலைநயம் கொண்டுன்னை அலங்காரம் பல செய்து தாழ் பணிந்தோம் கோட்டையம்மா. வேண்டுதல் அனைத்துக்கும் ஒரு கொடுத்து உன்மடியில் நம்பிக்கையோடு வைத்தோம். தூண்டுதலாய் நீ இருந்து எந்த ஒரு செயலிலும் வெற்றியை தேடி தந்தாய். எண்ணற்ற மாவிளக்கும் அதனோடு இளநீரும் கண் திறந்து வைத்து வந்தோம். அன்னைக்கு பொங்கலிட்டு பூத்தட்டும் பால் குடமும் விருப்பமுடன் எடுத்து வந்தோம். எங்களின் பிள்ளைக்கு முடியிறக்கி தொட்டிலிலும் நன்றியுடன் கட்டி வந்தோம். ஆங்காங்கே பானகமும் நீர்மோரும் பக்தருக்கு பணிவாக வழங்கி வந்தோம். அன்னையே நீ குலு இருக்கும் என்னாலும் மங்கள வாத்தியம் கேட்டு வந்தோம். உன்னையே குளிர்விக்க திருவிழா முடியும் வரை பக்குவமாய் சமைத்து வந்தோம். திருவிழா சிறப்பாக நிறைவுற வேண்டியே உமையவளை நீரில் வைத்தோம். மறும் விழா வரும் வரை எம்மன கோவிலில் வீற்றிருப்பாய் கோட்டையம்மா.
தப்பாமல் எந்நாளும் உன்னையே வணங்கிட அருள் செய்ய வேண்டும் அம்மா. முப்பெரும் சக்தியாய் பொலிவுடன் விளங்கிடும் தேவகோட்டை வாழம்மையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.